RA மற்றும் RB எனும் ஆரங்களை உடைய இயங்கும் உந்து தண்டுகளை கொண்ட தனித்தனியான உருளைகளில் இரண்டு வாயுக்கள் முறையே A மற்றும் B உள்ளன. சம அளவு வெப்பம் அப்படிங்கும்போது இந்த Q மதிப்பு, டெல் Q மதிப்பு வந்து சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்மையான அவ்விரு அமைப்புகளும் மாறா அழுத்தம் P அழுத்தம் சமம் அப்படிங்கிறாங்க. மாறா அழுத்தம் அளிக்கும் போது உந்து தண்டுகள் A மற்றும் B முறையே 16 சென்டிமீட்டர் மற்றும் 9 சென்டிமீட்டர் இடப்பெயர்ச்சி அடைகின்றன. அவற்றின் அக ஆற்றல்கள் மாற்றம் சமம் எனில் அப்படின்னா டெல் யூவும் சமம். இப்போ RA by RB இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க அளவுகளில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதுக்கான வாய்ப்பாடு என்ன அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதை பரிகர போகிறோம். இப்போ இதுக்கு வந்து வெப்ப முதல் விதியை பயன்படுத்தலாம். டெல் கியூ வந்து என்னது வந்து வெப்பத்தை குறிக்குது, இது அகாற்றல் மாறுபாடை குறிக்குது, இது வந்து என்ன செய்யப்பட்ட வேலையை குறிக்குது. இப்போ டெல் கியூ சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டெல் you சமம் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட நிலை என்னென்னா அவங்களுக்கு அழுத்தமும் சமம் கொடுத்துருக்காங்க, அது மாற அழுத்தங்கிறதில்ல. இப்போ இதில் வந்து உங்களுக்கு WA equal to WB எனும் பொழுது பி டெல் we அழுத்தம் இன்ட்டு பருவ மாறுபாடு, அதாவது கனஅளவு மாறுபாடு ஏக்கு. அதே மாதிரினா வாயு ஏக்கு, அது வாயு பிக்கு வந்து பி டெல் we பின்னு கொடுத்துருக்கோம் நம்ம. சப்ஸ்கிரிப்ட் ஏபிங்கிறது வந்து என்ன குறிக்குதுன்னா வாயு ஏ மற்றும் பிஏ குறிக்குது. இப்போ பி சமங்கும் போது என்னென்னா எங்களுக்கு வந்து இந்த ஏ பி பி அடிபட்டு போயிடும். இப்போ டெல் we ஏயும் டெல் we B ரெண்டு சமமாக இருக்கணும். பருமன் போது உங்களுக்கு வந்து அந்த பரப்பு வந்துட்டு அந்த தொலைவுக்கு பதிலாக இங்கே இடப்பெயர்ச்சிங்கும் போது இடப்பெயர்ச்சி பயன்படுத்தும், ஏன்னா இடப்பெயர்ச்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏபி டிபி ஏஏ டிஏ வந்து ஏ ஏங்கிறது கீழே இருக்கிற ஏ வந்து இந்த வாயு ஏயும், இங்கே கீழே இருக்கிற பி வந்து வாயு பியும் குறிக்குது. இப்போ வந்து என்னன்னா உங்களுக்கு பரப்பு வந்து என்னது பை ஆர் ஸ்கொயர் அதை பயன்படுத்தியிருக்கோம். இதுக்கு வந்து ஏக்குள்ளது, இது பை ஆர் ஸ்கொயர் பிங்கிறது வந்து பிக்குள்ளது. இடப்பெயர்ச்சி ஏக்குள்ளது டிஏவும், இடப்பெயர்ச்சி வந்து பிக்குள்ளது டிபின்னு கொடுத்துருக்கோம். இப்போ ஆர்ஏ பை ஆர்பின்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், பை பை அடிபட்டு போயிடுவீங்க. அப்போது RA square by RB square என்னவாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு டிபி பை டிஏ இருக்கும். இதே வந்து என்ன ஸ்கொயர் ரெண்டு பக்கம் எடுத்தோன்னா அந்த மாதிரி கிடைக்கும். ஸ்கொயர் பாருங்க 1/2 போட்டுக்கலாம், பவர் 1/2 போட்டுக்கலாம். சரி, இப்போ டிபி அப்படிங்கிறது வந்து என்னது உங்களுக்கு அந்த இடப்பெயர்ச்சி, பியோட இடப்பெயர்ச்சி வந்து என்னது உங்களுக்கு 9 சென்டிமீட்டர். அதே மாதிரி ஏக்கு வந்து 16 சென்டிமீட்டர், சென்டிமீட்டர் அடிச்சிடலாம். அப்போ 9 16 வருது உங்களுக்கு கொடுத்துருக்க மதிப்பில். அப்போ 9 ரெண்டுக்கும் ஸ்கொயர் எடுத்துட வேண்டியதான். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப், ஏன்னா ஹோல் பவர் மட்டும் ஸ்கொயர் ரூட்டை குறிக்குது. அப்போ இங்கே 3 வரும், இங்கே 4 வரும். இப்போ ஆர்ஏ பை ஆர்பிங்கிறது என்னென்னா 3/4. விடைக்குறிப்பு 2 தான் சரியான விடைக்குறிப்பு, 3/4. நன்றி.